அன்றாடம் நம்ம யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் பாட்டில் முதற்கொண்டு மீன் வாங்கிட்டு தூர போடக்கூடிய பாலிஎத்திலின் கவர் வரைக்கும் இந்த ஆக்கர் ஷாப்பில் எடுப்பாங்க மக்களே. ஹலோ மக்களே, நான் உங்கள் kanniyakumari Cyril. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் kallukoottam ஜங்ஷனில் இருக்கக்கூடிய பூமி சுரக்ஷா ஆக்கர் ஷாப் தான் விசிட் பண்ண போயிருந்தேன் மக்களே. இந்த ஆக்கர் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் ரெண்டாம் தேதி சாயங்காலம் நாலு மணிக்கு ஒரு சூப்பரான குலுக்கல் போட்டிருக்காங்க மக்களே. பூஜா ஹாலிடேஸை முன்னிட்டு இங்கே வந்து அட்லீஸ்ட் வெறும் நூறு ரூபாய்க்கு நீங்கள் ஆக்கர் சாதனம் கொண்டு கொடுத்தா கூட உங்களுக்கு ஒரு டோக்கன் தந்துருவாங்க. அக்டோபர் ரெண்டு சாயங்காலம் நாலு மணிக்கு அதிர்ஷ்ட குலுக்கல்ல முதல் பரிசு ஏழாயிரமோ, ரெண்டாவது பரிசு இரண்டாயிரமோ, மூணாவது பரிசு ஆயிரமோ வச்சு மூணு பேருக்கு கொடுத்துருவாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், பாலிஎத்திலின் பைகள் எல்லாம் சும்மா நம்ம கண்ட கண்ட இடத்துல போடுறோம். இது எந்த அளவுக்கு சுற்றுச்சூழல் பாதிப்பையும் பொதுமக்களுக்கு இடையூறையும் ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தும்படியாக தான் இந்த அதிர்ஷ்ட குலுக்கல் ஆஃபரை இந்த ப்ரோ போட்டிருக்காங்க. ஸோ இந்த முயற்சிக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் நூறு ரூபாய்க்கு நீங்கள் கொடுத்தா கூட உங்களுக்கு ஒரு குலுக்கல் கூப்பன் கிடைக்கும். சரி மக்களே, இவங்க ஏ டு இசட் எல்லா ஆக்கர் சாதனமும் அக்செப்ட் பண்ணுவாங்க. இந்த ஷாப் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம kallukoottam ஜங்ஷனில் கிரேஸ் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் போகக்கூடிய ரோட்டில் வெறும் ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு போங்க.